உங்களை ரவுண்ட் அடிக்கிறேன், சுற்றி ரவுண்ட் அடிக்கிறேன்.
ஓ இந்த மாதிரி எல்லா வேலைக்கும் மாச கணக்கா வண்டியை கொடுக்காத.
வாழ்க்கை ஒரு முறை தான் வாழ்வோமே முறையா, பணம் வெறும் கரையா அரிச்சிடும் அழி.
கரையால் ஓடும்போது உங்களுக்கு செமையாக தான் இருக்குது. கரையில் சின்னதாக இருக்காங்க இடைச்சலாக. Hi hello viewers, welcome to Nithu Vlogs. So இந்த வீடியோவில் வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் சத்தியமாக வந்து எந்த லேக்குன்னு வந்து எனக்கு தெரியல.
அடங்கப்பா, டேய், எங்களை எல்லாம் பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது?
பட் வந்து போட்டில் வந்து போய் கொண்டிருக்கிறோம். இது பெடல் பண்ணி கொண்டு போகிற போட் தான். இது ஒரு கார் மாதிரி ஒரு செட்டப் தான். அதுக்குள்ள ரெண்டு பேர் இருந்து போகிறேன்டா இப்படி ஒரு கார் மாதிரி செட்டப் ஒன்று தான் தருவாங்க. ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் வந்து நான் கடைசியில் வந்து சொல்லுவேன். அப்படியாவதுன்னு சொன்னால் இடமும் தெரியாது எனக்கு, என்ன லேக் இந்த பேரும் தெரியாது. ஸோ மேப்பில் பார்த்துட்டு தான் உங்களை சொல்லணும். ஸோ அதை வந்து இந்த வீடியோவில் எப்படியாவது நான் சொல்ல ட்ரை பண்ணுறேன்.
kurunagala இல் இருக்கக்கூடிய இந்த லேக்குக்கு வந்து போனீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக boating போகலாம். என்னென்னு சொன்னால் இடங்கள் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளவு நல்லா இருக்குது. ஸோ boating போகிறதுக்கு வந்து சூப்பரான இடம்னு சொன்னால் இந்த லேக்கை சொல்லலாம். ஸோ ஒரு ஆளுக்கு வந்து 300 ரூபா எடுக்கிறாங்க. நாங்கள் 6 பேருக்கிட்ட போயிருந்தோம். மொத்தமாக வந்து 1800 ரூபா வந்து.
எங்கடா ஐயா?
ஸோ உள்ளே வந்து boating போகிற ஆட்களுக்காக வந்து பாதுகாப்புக்காக வந்து ஜாக்கெட் கொடுக்குறாங்க. ஸோ எல்லா இடத்துலையும் வந்து இது கொடுக்க மாட்டாங்க, boating போகிறதுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே வந்து கொடுக்குறாங்க. இலங்கைக்குள்ளே யாழ்ப்பாணத்துல எல்லாம் இப்படி பெருசாக boating போகிற இடங்கள் இல்லை. ஆனால் நுவரெலியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இடங்கள் இருக்குது. ஆனால் kurunagala இல் வந்து நிற்கிறோம். ஸோ இதில் வந்து நிறைய விதமான போட்டுகள் வந்து கொடுத்துருக்குறாங்க boating போகிறதுக்காக.
பாய் பாய் பாய். திருப்பி வந்தா பாவமா.
வாடா நீ.
நாங்கள் இதில் போவோம் அண்ணா.
හතරක් යන එකක් තියෙනවා. මේක දෙක යන.
ஆ ஓகே, இதில் தானே ரெண்டு பேர் போகிறது. வாங்க ஏறி வாங்க. ரொம்ப சின்னதாக இருக்கு என்ன, கவனம் கவனம்.
என்ன எவ்வளோ?
பின்ன குழக்கி போட்டு எனி ரிவர்ஸ் முன்னுக்கு. யா போகுதா போகுது சார் பாய். அம்மாட்ட சரி, ஃபஸ்ட் டைம் போகிறேண்ணா.
நானும் தானே.
ஒரு ஆளுக்கு வந்து 300 ரூபா எடுக்கிறாங்க பெடல் பண்ணிட்டு போகிறதுக்கு. மற்றது வந்து மோட்டர் போட்டும் இருக்குது, அதுக்கு வந்து 500 ரூபா எடுக்கிறாங்க. ஸோ யாராச்சும் வந்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு ட்ரை பண்ணி பார்த்துட்டு போங்க. ஃபஸ்ட் டைம் இவ்வளோ காலத்துக்கு பிறகு ஃபஸ்ட் டைம் வந்து இப்படி ஒரு பெடல் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்கிறேன். பாருங்க. ஸோ அவங்க தான் எங்களோட வந்தவங்க கூட அப்படியே வந்து நேராக போய் கொண்டிருக்கிறோம்.
அங்கே அளவே பக்கத்தால போவேன். நேரம் போய் வச்சிருப்பேன். ஆளை கிட்ட போய்
ஆமாம், இது என்ன லேக்கு யாருக்குமே தெரியாதானே.
கிட்ட போனாலும் கரைச்சல், தூருவா போகணும் கஷ்டப்பட்டாலும்.
நான் போவேன்டா.
சரி மோத போறாங்க.
ஹாய் காட்டுங்க எல்லாரும் இருக்கா. பாய். அங்கே நேராக போவோம் என்ன.
வாங்களேன் வாங்க, எங்களோட வந்து மோத போறாங்களா?
செம ஒரு வியூவாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது இந்த போட்டிங்கை. பட் நான் வந்து நான் போகிறது ஒரு பார்த்த மாதிரி ஏன்னா
ம்.
எங்கே வாங்களேன், 4 பேர் இருக்கிறீங்க, உலாய் கொண்டு வாங்களேன். அது ஆ ஃபர்ஸ்ட் டைம் தான் நல்லா இருக்குண்ணே.
இல்ல இல்ல போட்டுக்கிறாங்க. ம்.
என்ன செம்மையாக இருக்குது இதுக்குள்ளே இருக்கிறதுக்கு. காரில் போகிறோம் உங்களுக்கு இருந்து ஒரு சின்ன காரில் இருந்து போகிற மாதிரி இருக்குது உள்ளுக்குள்ளே. கொஞ்சம் நைட் டைம் ஆனதில் வந்து வடிவாக தெரியான்னு நினைக்கிறேன். இந்தா ஒரு குட்டி பாத்து மாதிரி போட் அதெல்லாம் போய்கிட்டு இருக்கேன். ஸோ உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் இப்படி வந்து எல்லையிலெல்லாம் போட்டிருப்பாங்க. இந்த எல்லைக்குள்ளே வந்து நீங்கள் எங்கே இருந்தாலும் சுற்றி தெரியலாம் உள்ளுக்குள்ளே. இது ஒரு வேறு லெவல் இடமே வந்து நேராக பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியோ நிறைய மலைகள் எல்லாம் இருக்குது.
அந்த மலையில எங்க
இந்த மலைக்கு மேலே எல்லாம் ஒரு புத்தர் சிலை ஒன்று இருக்குது. ஏய் நாங்கள் இப்போ அங்கே மட்டும் போகலாம்டா, அந்த இது மட்டும் போகலாம்.
அந்த
அப்புறம் ஏன் நாங்கள்
தெளிவா சொல்லு.
எதுக்குள்ள போகலாம், சுற்றி பார்ப்போம்.
அவ்வளோ காண செஞ்சது.
என்னடா திரும்பி போகுது, போயிட்டு அங்கே திரும்பி போகுது.
திரும்ப தானே
மறுபடி திருப்புறம் அபவுட் டேர்ன்.
அங்க போய் ஃபுல்லா திருப்புறியா இல்லை தானே?
அப்படியே நாங்கள் நேராக போய் அங்கே அந்த கரைக்கு கிட்ட போயிட்டு அப்படியே அதால் திருப்பி அங்கே தாமரை எல்லாம் நிறைய நிற்கிது, அதை அடிக்க போவோம். வேமா வேமா காணாத காணாத இன்னும் வேமா அந்த கரையால் போக தான் நாங்கள் நல்லா செம்ம வைக்க இதை வேற போட்டு கொண்டிருக்கிறதா செம்ம வக்கையாக இருக்குது.
அவ்வளோ போட்டோ.
அப்படியோ நாங்கள் பெடல் பண்ணி கொண்டு அப்படியோ கரைக்கு வந்துட்டோம். இப்படி கரையால் ஓடும்போது உங்களை செம்மையாக தான் இருக்குது. கரைக்கு விடுங்க, நல்லா பயப்பட வேண்டாம், கரைக்கு விடுங்கள். ஆனால் 300 ரூபா கொடுத்து போகிறது ஒரு வேர்த்தானே உண்மையா. என்ன சொன்னால் அவ்வளோ நேரம் நாங்கள் ட்ரைவ் பண்ணி கொண்டு போகலாம் நாங்கள். ஸோ அதனால் வந்து வேர்த்தானது உண்டு. இங்கே இருந்தால் அந்த வியூவை மட்டும் காட்டுறேன்னா இப்படி இருக்குன்னு பாருங்க. அங்கே ஃபுல்லாக வந்து மலை அங்கால, அதை விட நிறைய கொக்கு வந்து அதில் வந்து சுற்றி கொண்டு இருக்குது. பார்க்குறதுக்கே வந்து வேறு லெவலில் இருக்குது. ஸோ அங்கால அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் தாமரை வந்து அப்படியே கொடியாக படர்ந்து நிற்கிது. ஆனால் அதுக்குள்ளே போயிடாது நாங்கள். இந்த நடுவில் தெரிகிறதெல்லாம் இல்லை தான். இந்த எல்லைக்கு அங்கால வந்து நாங்கள் boating பண்ணிடாது. ஸோ இதே மாதிரி எல்லாம் வந்து சுற்றி போட்டுருக்குறாங்க. ஸோ அதுகளுக்கு அங்கால வந்து நாங்கள் போட்டோம்னு சொன்னால் பக்கத்தில் கொடிகள் தாமரை கொடிகள்லாம் இருக்குது. ஸோ அதில் போய் சிக்கப்படாமல் தான் அதெல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் 6:30 கிட்ட ஆயிட்டு ஃபுல்லாக இருட்டு இல்லை, இப்போ தான் இருட்டி கொண்டு வருகுது. ஆனால் நல்லா இருக்குது இந்த டைம் நிற்கிறதுக்கு. ஹாய், நான் அப்படி உங்களை ரவுண்ட் அடிக்கிறேன், சுற்றி ரவுண்ட் அடிக்கிறேன்.
ஓ ஓ, இந்த மாதிரி எல்லா வேலைக்கும் மாச கணக்கா வண்டியை கொடுக்காத.
தெரியுதா வடிவா?
ஓ போட் தெரியும்.
காத்தின மண்டை தெரியுதா? காத்தின மண்டை
ஓ
ஒன்னும் குறைச்சல்ல.
எல்லாமே தெரியுது.
தெரியுதா? ஸோ அப்படியே வந்து ரைட்டெல்லாம் முடிச்சிட்டு திருப்பி போய் கொண்டிருக்கிறோம் ஓட்டை வந்து விடுறதுக்கு.
அந்த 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 கொக்கு உம்பியோட நல்லா இருக்கு.
வேற எங்கேயா கொண்டே விடுறேல ஓட்டையா? வேற எங்கேயா கொண்டே ஓட்டை விடுறேல?
அந்த கொக்கு
ஆ விளாங்க இல்லை, இவ்வளோ தூரம் போட்டு தான் நான் ஃபஸ்ட்டாக போகிறேன்னு பார்க்க இல்லை. அப்படியே நைட்டில் லேட் நைட்டெல்லாம் போகலாம் போல இடக்க. இந்த 6 மணிக்கு இப்போ 6:30க்கு பிறகு எல்லாம் வலிக்கிறாங்க. நம்மளோட வந்த முதலாவது டீம் வந்து போய் சேர்ந்துட்டாங்க. அவங்களை இப்போ ஏறி இறங்கினதுக்கு அப்புறமாக
நேரோட வட்டி திருப்பாங்க. அங்க போய் தான் வட்டி திருப்பாங்க.
கரியோட தான் ரங்கலாம். இதுக்களை இல்லை, அவையும் முன்னுக்காக எடுக்கலாம். நாங்கள் சைட்டாக இல்லை ரங்கலாம், அவன் பிடிப்பான். ஸோ இதெல்லாம் வந்து ஃபைபர்னு சொல்லுவாங்க. ஃபைபரால் தான் வந்து ஃபுல்லாக பில்ட் பண்ணியிருக்கிறாங்க.
இறங்குங்க.
என்ன உண்டு, இது சின்னதாக இருக்கா? இடைச்சலாக கிடக்கு. பா.
kurunagala லேக் அப்படின்னு தான் இதோட பேர் வந்து கூகுள் மேப்பில் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் கூகுளில் போயிட்டு கூகுள் மேப்பில் போயிட்டு லேக் ரவுண்ட் kurunagala அப்படின்னு அடிச்சிங்கன்னு சொன்னால் இந்த லொக்கேஷன் வந்து காட்டுவாங்க. இது ஒரு பெரிய ஒரு லேக் உண்டு, சிட்டிக்குள்ளே இருக்கிற பெரிய ஒரு லேக் உண்டு. ஸோ சுற்றி பார்க்குறதுக்கு வந்து நிறைய பெரிய ஒரு இடம். வந்து சுற்றி வந்து நடந்து போயிட்டு பார்க்கலாம், அது அவ்வளோ பெரிய இடம். ஸோ வாகனத்தில் போயிட்டு தான் ஒரு ரவுண்ட் விட்டு வரலாம். அங்கே எங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இடங்கள்ல அந்த சின்ன பிள்ளைகள் வர்றதுக்கு பூங்காக்கள், மற்றது இருந்து கோஃபி அது கொடுக்குற மாதிரி நிறைய கடைகளும் வந்து சுற்றி வர இருக்குது. அதை விட வந்து ஈவினிங் எல்லாம் போகிறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு இடம்னு சொன்னால் kurunagala யில் வந்து ஒரு நல்ல இடம்னு சொன்னால் இந்த இடத்த சொல்லலாம். பக்கத்தில் இல்லாமல் வந்து நிறைய மலைகள் இருக்குது. இந்த இடமே வந்து நைட் டைமில் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, சூப்பராக.